அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் படர் மெலிந்து இரங்கல், kural எண் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு. காமக் கடும்புனல் நீந்திக் கரை காணேன் யாமத்தும் யானே உளன். காமம் என்னும் கடுமையான காட்டாற்று வெள்ளத்தில் நீந்தியும் கரையை கண்களால் காண முடியவில்லை. நள்ளிரவிலும் நான் தனியாகவே இருக்கின்றேன். In the flood of love, in spite of swimming for long time, I am unable to find the shore. I am all alone at even midnight. துழிப்பா, நள்ளிரவில் தனிமை கரைகாண இயலவில்லை, காதல் வெள்ளத்தில் நெடுநேரம் நீச்சல் அடித்தும். நள்ளிரவில் தனிமை கரைகாண இயலவில்லை, காதல் வெள்ளத்தில் நெடுநேரம் நீச்சல் அடித்தும். கவிப்பேரரசு உரை. கரை கடந்து ஓடுகிறது காமப் பெருவெள்ளம், நீந்தவும் இயலவில்லை, கரை காணவும் முடியவில்லை. இதோ இந்த நள்ளிரவிலும் தவித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு இரவு துணையாக, துணைவர் இல்லாதவளாக. இதைத்தான் வந்துங்க வள்ளுவர் இந்த படர் மெலிந்திரங்கலினுடைய முக்கியமான குறளாக சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தலைவன் தலைவி ஒன்றான பிறகு, பிரிவு நேர்ந்த பிறகு அங்கே அவர்களுக்குள் காம வெள்ளம் அடித்து கொண்டு செல்கிறது, பிரிவு துயரினால் அடி அடித்து கொண்டு செல்கிறது. அந்த காம வெள்ளத்தை பிறவி பெரும் கடல் நீந்துவார் என்பது போன்று அந்த காம வெள்ளத்தை நீந்துவதற்கு முயற்சிக்கிறாள் தலைவி, முயற்சிக்கிறான் தலைவன். ஆனால் முடியல, தனியாக இருக்காங்க. அப்போது என்னால் அதை வந்து கரை கரை காண முடியவில்லை, அதில் நீந்தி என்னால் கரை சேர முடியவில்லை, ஏன்னா எனக்கு துணையாக அவள் இல்லை, அவனுக்கு அவள் இல்லை என்பதைத்தான் இங்கே சொல்கிறார் வள்ளுவர். அப்போ துணையாக இருப்பது துணைவர் தான், அதனால்தான் துணைவர். இணையாக இருப்பது தலைவனோ தலைவி தான், அதனால தான் இணையர் என்று என்ற பொருளில் அந்த சொற்கள்லாம் வந்திருக்குது. அதனால் தனிமையில் இருந்தால் அந்த வெள்ளத்தை நீந்தி கரை காண முடியாது, துணை இருந்தால் வெள்ளத்தை நீங்கி கரை காண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த குறளில் ஐயன் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். இதற்கு ஒரு பாடல் நான் தேடி பார்த்தேன்.
காற்றில் கண்ணீரை ஏற்றி கவிதை செந்தேனை ஊற்றி கண்ணே உன் வாசல் சேர்ந்தேன், ஓடும் ஜீவன் ஓயும் முன்னே ஓடோடி வா, பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன், கடல் மேல் ஒரு துளி வீழ்ந்ததே அதை தேடி தேடி பார்த்தேன், உயிரின் துளி காயும் முன்னே என் விழி உன்னை காணும் கண்ணே என் ஜீவன் ஓயும் முன்னே ஓடோடி வா என்ற ஒரு அற்புதமான பாடல். இதுவும் வைரமுத்து எழுதின பாடல் தான். என் ஜீவன் முடிகிறதுக்குள்ளே நீ வந்து சேர்ந்து என்னை கரைக்கு கூப்பிட்டு போயிடு, இல்லைன்னா இந்த காமக்கடலில் மூழ்கி நான் செத்து போயிடுவேன், இந்த பிரிவு துயர்லேயே மூழ்கி படல் மெலிந்து இறங்கி நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு இந்த திரைப்பட பாடல் சொல்லுது. இதை தாங்க ஐயனும் மிக அற்புதமாக சொல்கிறார். காம கடும்புணல் நீந்தி கரை காணேன் யாமத்தும் யானே உடேன். நடு சாமத்துக்கு நான் தனியாக தான் இருக்கிறேன், அவன் கூட இல்லையே என்று தலைவி புலம்புகிறாள். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழி கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள் நல்ல நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.